தோம் திம்மி கிட்ட தக்க தத்தோம் த கிட்ட தக்க தோம் த திம்மி த தத்தாம் தத்தாம் கிட்ட தக்க தோம் திம்மி கிட்ட தக்க தத்தோம் த கிட்ட தக்க தோம் த திம்மி த தத்தாம் தத்தாம் கிட்ட தக்க.
ஓம் திமி கிடதக தத்தோம் த கிடதக தோம் ததிமி ததாம் தத்தாம் கிடதக தோம் திமி கிடதக தத்தோம் த கிடதக தோம் ததிமி ததாம் தத்தாம் கிடதக.
அம்மை அப்பனை ஏந்தும் அருள் பெற்ற நந்தி பகவானின் பதம் பணிவோம்.
அம்மை அப்பனை ஏந்தும் அருள் பெற்ற நந்தி பகவானின் பதம் பணிவோம். அம்மை அப்பனை ஏந்தும் அருள் பெற்ற நந்தி பகவானின் பதம் பணிவோம்.
தோம் கிண தத்த தோம் தோம் கிணத்தோம் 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 தோம் கிண தத்த தோம் தோம் கிணத்தோம் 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 கிணத்தோம். நாட்டியம் ஆடிடும் கைலை நடராஜன் ஆட்டம் கண்டு மனம் நாட்டம் கொண்டு.
நாட்டியமாடிடும் கைலை நடராஜன் ஆட்டம் கண்டு மனம் நாட்டம் கொண்டு. நாட்டியம் ஆடிடும் கைலை நடராஜன் ஆட்டம் கண்டு மனம் நாட்டம் கொண்டு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்தபாலனவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலனவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன். ஆதிசக்தி அன்னை தந்த பாலனவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். அழகு தெய்வமாக வந்து பழனிமலை மீதில் நிற்போன் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுரர் தம்மை வென்ற வடிவேலன். நல்ல அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அமுதமென்னுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்குகன். அரனுகந்த குருவாம் உயர் சீலன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அனுகூலன்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே. நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்க முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. அன்னை தங்கை மனைவி யாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே. பொய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே. எழுந்து வா, உலகை அசைப்போம், உயர்ந்து வா. அக்கினி சிறகே, எழுந்து வா. உன் ஒளிவிடும் கடாவை சேர்ப்போம் வாதை சகதியில் விழாமல் பார்ப்போம் வா. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு.
பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து விடும்.
பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசைந்து போகும் நீ எந்த அதிசயம். கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம். ஹோ 16 வயதான பருவத்தில் எல்லோர்க்கும் படுகின்ற காதல் அதிசயம். ஹோ பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சி உடம்பில் ஓவியங்கள் அதிசயம், துளை செல்லும் காற்று மெல்லிசையாதல் அதிசயம், குருநாதர் இல்லாத குயில் பாட்டு அதிசயம், அதிசயமே அசைந்து போகும் நீ எந்த அதிசயம். தாரார ராராரே தாரார ராராரே தாரார ராராரே ரா. ஓ தாராரே ராராரே தாராரே ராராரே தாராரே ராராரே ரா. ஹோ ஒரு வாசமில்ல கிளையில் மேல் நறுமாசமுல்லை பூவை பார், பூவாசம் அதிசயமே. அலைக்கடல் தந்த மேகத்தில் சிறு துளி கூட உப்பில்லை, மழை நீரும் அதிசயமே. மின்சாரம் இல்லாமல் மிதக்கின்ற தீபம் போல் மேனி கொண்ட மின்மினிகள் அதிசயமே. உடலுக்குள் எங்கே உயிர் உள்ளதென்பது, உயிருக்குள் காதல் எங்குள்ளதென்பது நினைத்தால் நினைத்தால் அதிசயமே. கல் தோன்றி மண் தோன்றி கடல் தோன்றும் முன்னாலே உண்டான காதல் அதிசயம். ஹோ 16 வயதான பருவத்தில் எல்லோர்க்கும் படுகின்ற காதல் அதிசயம். ஹோ.
நம்ம ஃபஸ்ட்டு பருத்திவீரன் படத்தில் ஒரு காமெடி ஆக்டர் பண்ணியிருப்பார் செவ்வாழைன்ட்டு, அவர் வாய்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
ஏ ஒன்பது தெரியாது, நான் அந்த காலத்துலேயே பல்லு அடிச்சு பலவன வேணாம் தம்பி, தலைமையில அடிக்காதீங்கடா ப்ளீஸ் டே, விட்டுறா டே, வேணாம் தலைவலி இதுடா, விட்டுருங்கடா டே, என்ன ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா.
அடுத்தது பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் நம்ம பேசலாம்.
ஆய் செல்லம், I love you. எப்பா இந்த அறிவாளி போல்ஸ் பார்த்த எப்படி பேச போறியா? ஏய் தனலட்சுமியா சாமிடா, நான் அவனை தூக்கி சுமக்கிற தேரு திருவிழா நேரத்தில் தேரை தள்ளி விட்டு சாமி கலவன்ட்டு போறியா? தப்பு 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 தப்பு. ஏய் அவனுக்கு நான் உன் பொண்ணு தெரியுமா சார்? அவனுக்கு நீ ஏன் பொண்ணு தெரியுமா? என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சாத்துக்குடியில் இருக்கான், தூத்துக்குடியில் இருக்கான்.
அடுத்து விடிவி கணேஷ் அவர்கள் வாய்ஸ்.
இங்க என்ன சொல்லு ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி சொல்டா. டேய் தம்பி வானிடா தம்பி விட்டுடுறா டேய். இங்க என்ன தெத்து நீட் நீட்டா என்ன தெத்து தென்னை மரம் தெத்தா அங்கே தான் டின்னை கட்டி கல்லை இறக்க போகிறோம்.
அடுத்தது மொட்டராஜேந்திரன் வாய்ஸ்.
வாபா தளபதி எப்படி பாக்குற? நல்ல தம்பி, என் புள்ள மட்டும் 10வது பாஸ் ஆகல, நீயும் உன் புள்ள குட்டிகளும் நடுத்தருவில் தான் இருப்பீங்க.
எங்கே போட்டது? அடுத்தது ஆக்டர் ஜெய் அவர்கள், ராஜாராணியில் அவர் சின்ன வயசு.
ஆக்சுவலி நான் நினச்சிருக்கிறீங்க அலுவலியா கண்ணு வேக்குது நாங்க பரவா உயர்மை தக்காளி நாய்க பரமா அவங்கள போடணும் பரமா அவங்கள போடணும்.
நெக்ஸ்ட்டு எம் ஆர் ராதா சார் அவர்களோட வாய்ஸு.
என்ன மோகன், என்ன மோகன், 24 ஹவர்ஸ் எனக்கு ட்ரபிள் கொடுக்குற நீ. கல்யாணம் பண்ணிக்கோ, மாமன் பொண்ணு இருக்கா, அழகா இருக்கா, லட்சணமா இருக்கான்ட்டு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு ஃபேர் கேர்ள் இந்த இந்தியாவிலே கிடையாது பார்த்துக்க.
ரோபோ சங்கர் வாய்ஸ் அவர்.
சாதாரண சங்கர் சொன்னா வரமாட்டேன், ரோபோ சங்கர் சொன்னாதான் வருவேன். அன்னைக்கு காலைல ஒரு 6 மணி இருக்கும். என் பொண்டாட்டி தலை நிறைய மல்லி போஸ்ட் வந்து உசுப்பனா நடுவில் என்னடா டிஸ்டர்பன்ஸ், மறுபடியும் முதல்ல ஆரம்பிச்சிருவேன்.
വന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
ரோபோ சங்கர் வாய்ஸ் அவர்.
சாதாரண சங்கர் சொன்னா வரமாட்டேன், ரோபோ சங்கர் சொன்னாதான் வருவேன். அன்னைக்கு காலைல ஒரு 6 மணி இருக்கும். என் பொண்டாட்டி தலை நிறைய மல்லி போஸ்ட் வந்து உசுப்பனா நடுவில் என்னடா டிஸ்டர்பன்ஸ், மறுபடியும் முதல்ல ஆரம்பிச்சிருவேன்.
വന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
ரோபோ சங்கர் வாய்ஸ் அவர்.
சாதாரண சங்கர் சொன்னா வரமாட்டேன், ரோபோ சங்கர் சொன்னாதான் வருவேன். அன்னைக்கு காலைல ஒரு 6 மணி இருக்கும். என் பொண்டாட்டி தலை நிறைய மல்லி போஸ்ட் வந்து உசுப்பனா நடுவில் என்னடா டிஸ்டர்பன்ஸ், மறுபடியும் முதல்ல ஆரம்பிச்சிருவேன்.
വന്നല്ലേ തിരികെ വിട്ടാൻ വന്നല്ലേ തിരുത്തി വെക്കാൻ വന്നല്ലേ തിട്ടം ഉണ്ടല്ലേ ചേട്ടൻ വന്നല്ലേ ചേട്ട ചെയ്യാ വന്നല്ലേ പേട്ട തുള്ളാൻ വന്നല്ലേ വേട്ടയനല്ലേ.
வீர சைவர்கள் முன்னால் எங்கள் ஈர வைணவம் தோற்காது. மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்கு சூரியன் உதிக்காது. ராஜலட்சுமி நாயகன் சீனிவாசன் தான், சீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன் நான். நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர் தான், ராஜனுக்கு ராஜ.
வணக்கம். நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. நிறைய அப்டேட் ஆயிடுச்சு. இன்னும் நீங்க அப்டேட் ஆகலையா? இன்னும் ட்ரெடிஷ்னலா இருக்கிறீங்க.
அப்ப இருங்க, நானும் இப்ப அப்டேட் ஆயிடுறேன். அப்டேட் ஆயிட்டோம்ல. நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்ல பிரம்மாண்டமாய் maxi, co-ord sets, kurtis, short tops, salwar sets, chudi sets, shirts, skirts.
புதிதாய்
இந்த மாதிரி ட்ரெண்டிங் அண்ட் லேட்டஸ்ட் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும்னா நம்ம ஜெய்வன் சில்க்ஸ்க்கு வாங்க.
VVNKM, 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 be the first. VVNKM, Choose the best. VVNKM. Learn with trust. VVNKM. Be the first. Choose the best. Learn with trust. VVNKM. VVNKM. VVNKM family. Rise and shine. VVNKM. Learn with fun. VVNKM. Smart and unique. VVNKM. Rise and shine. Learn with fun. Smart and unique. VVNKM. VVNKM. VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.